VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 31-10-2025 வெள்ளிக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம், கூடுதல் கவனம் தேவை. எந்த அளவு நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அந்த அளவை பெறுவதற்கு கூடுதல் கவனம், உழைப்பு தேவை. ஏனென்றால் லாப குறைவு என்று காட்டுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது நீங்கள் செய்யும் எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இன்று நன்மையை செய்யும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் எந்த வேலையையும் இன்று கவனமாக செய்ய வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள், நல்ல நாள். கூடுதல் உழைப்பு இன்றி உங்களுக்கு வர வேண்டியது முழுமையாக வந்து உங்களை ஆனந்தத்தில் ஆழ்த்தும் நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறைந்தபட்ச கூலி என்று சொல்வார்களே, அதே போல் குறைந்தபட்ச அதிர்ஷ்டம், நன்மை அது வருவதற்கே நீங்கள் போராட வேண்டி இருக்கிறது இன்று. கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சாதாரண விஷயத்தை கூட பலர் சற்று கோபத்தோடு தான் உங்களிடம் கேட்பார்கள், சொல்லுவார்கள். இந்த நாள் அப்படி. அதை பார்த்து நீங்கள் வெறுப்படையக்கூடாது, கோபப்படக்கூடாது, கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். துணிச்சலாக ஒரு காரியத்தில் இறங்கி அந்த காரியத்தில் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் கோபப்பட்டால் உறவு என்னாகும்? அப்படி கெடுவதற்கு உண்டான சூழ்நிலை இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. கவனமுடன் இருங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிலர் பொருள் உதவி செய்வார்கள். அந்த பொருள் இல்லாதவர் உடல் உழைப்பை தருவார்கள். இன்று இந்த நல்ல நாளில் உங்களுக்கு இரண்டுமே ஓரிடத்திலிருந்து கிடைக்கிறது. நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் சண்டை இழுக்கிறார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை இன்று நீங்கள் அனுபவிக்க இருக்கின்றீர்கள். எனவே கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நம்முடைய நடத்தை முரடனையும் அவன் மனதை மாற்றலாம், மாற்றும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இன்று உங்களால் நடைபெறுகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஏதோ ஒரு வெறுப்பின் காரணமாக முக்கியமான ஒரு நபரால் நீங்கள் கண்டுகொள்ளப்படாமல் இருப்பீர்கள். இது இன்றைய பலன் உங்களுக்கு. கூடுதல் கவனம் தேவை.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு தேடி பதவி வரும் நல்ல நாள். நீங்கள் அலைய வேண்டியதில்லை. ஒரு உயர்வு, ஒரு பதவி, ஒரு நன்மை உங்கள் வீடு தேடி வருகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் விருப்பம், அதுவும் பெரும் விருப்பம், சாதாரண விருப்பம் அல்ல, பெரும் விருப்பம். அந்த விருப்பம் இன்று நிறைவேறுவதாக காட்டுகிறது. எனவே நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே மன கஷ்டம் தோன்றும். குறித்த நேரத்தில் எதையும் அனுபவிக்க முடியாமல் போவதால், கிடைக்காமல் போவதால், பயன் தராமல் போவதால் சற்று மன கஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பொறுமை தேவை இன்று. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு கட்டளைக்கு அடிபணிந்து அல்லது வேண்டா வெறுப்பாக ஒரு வேலையை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டு ஒரு அல்லலை நீங்கள் அனுபவிக்க இருப்பதாக காட்டுகிறது. கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு நன்மைகள் இன்று நடக்க வாய்ப்பு உண்டு. ஒன்று, தேவையான பணம் கிடைத்தல். மற்றொன்று, உறுதியான குரலில் பேசி உங்களை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வது. இந்த இரண்டும் இன்று நடக்கும். நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிய வேண்டிய நேரத்தில் காரியம் கெட்டுவிட ஒரு வாய்ப்பு ஏற்படும். அந்த வாய்ப்பு கூட உஷ்ணமான உங்களது பேச்சால் இருக்கும் என்று சொல்லுகிறது. எனவே உஷ்ணமான பேச்சு இன்று வேண்டாம்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பகீரத பிரயத்தனம் என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த பகீரத பிரயத்தனத்தை செய்து நீங்கள் உங்களை உயர்த்தி கொள்ளும் நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுறுசுறுப்பு பாராட்டுக்குரியது, பரபரப்பு அது கவனிக்கத்தக்கது. அந்த பரபரப்பு இன்று உங்களிடம் அதிகமாக தெரிகிறது, கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் என்று காட்டுகிறது. அத்துடன் ஒரு நஷ்டப்படும் செய்தி வருவதாகவும் காட்டுகிறது, கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தைரியமாக ஒரு முடிவெடுத்து துணிச்சலோடு ஒரு செயல் செய்து அந்த செயலில் இன்று நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. இந்த லாபத்தை சாதாரணமாக நீங்கள் பெறவில்லை, கடும் முயற்சி கடும் உழைப்பின் மூலமாக பெறுவீர்கள். நன்மைகள் நடக்கும், உங்கள் திறமைகளும் வெளிப்படும். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.